என்ன காரணம், ஏன் இழுத்துட்டு போறீங்க? இவர் வந்து நேர்ச்சை பண்ணியிருக்கிறாரு, அதாவது நடந்தே என்ன செய்யணும், காபத்துல ஹஜ்ஜி செய்ய போகணும்னு நேர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலா சொன்னாங்க, இப்படி செய்யாங்க, இதை அல்லாஹ் விரும்பலை, தன்னைத்தானே வருத்தி கொண்டு அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய அந்த வணக்கத்தை ரசூலா ஊக்குவிக்கலை, அப்படி செய்யாதங்கன்னு சொன்னாங்க. அப்படி சொல்லக்கூடிய மார்க்கத்தில் இன்னைக்கு என்ன, தங்களுக்கு மேல என்ன மாற்று மதத்தில் எப்படி வந்து தீக்குண்டத்தில் இறங்குவார்களோ, தன்னைத்தானே அழகு குத்தி தன்னை சாட்டையை அடித்துக் கொள்வார்களோ, அது போன்ற மாற்று மத கலாச்சாரமும் இருக்கிறது, சிறுக்கான செயலும் இருக்கிறது. அலி ரலி அவர்களையும் பாத்திமா அவர்களையும் ஹசன் ஹுசைன் அவர்களையும் கடவுளுடைய அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த ஷியாவுடைய சார்ந்தவர்கள் இந்தியாவில் தான் இருக்கு. இந்தியாவில் தான் குறிப்பாக ஷியாக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ, ஈரானில் இருக்கிறாங்க, அவங்களுடைய தலைமையிடம் அங்கே தான். அப்போ இது போன்று என்ன இஸ்லாத்துடைய அந்த கொள்கைக்கு மாற்றமாக என்ன இந்த ஷியாவுடைய சிந்தனை உள்ளவர்கள் இது போன்று பஞ்சாப் எடுக்கிறாங்க. அது இந்த மாதத்தில் முஹர்ரம் மாதத்தில் தான். இதை முன்வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? மூசா நபியுடைய வரலாறு மறக்கடிக்கப்படுகிறது. இந்த முஹர்ரமுடைய சிறப்பு எதனால வருது என்பது மறக்கடிக்கப்படுகிறது. ஆனால் முஹர்ரம் மாதத்தை பற்றி நபிகளார் சொல்றாங்க, இந்த முஹர்ரம் மாதம் என்பது ஒரு புனிதமிக்க மாதம். எந்த அளவுக்கு சொன்னா இஸ்லாமிய நம்பிக்கைப்படி இந்த முஹர்ரம் மாதம் என்பது இரண்டு பெரிய நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடியது. ஒன்று, மூசா நபி வெற்றி கொள்ளப்பட்ட நாள், ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாள். மற்றொன்று, இந்த முஹர்ரம் மாதத்துல தான் உமர் அலியுடைய ஆட்சி காலத்தில், இஸ்லாத்தோடு தொடர்பு இல்லாட்டாலும் உமருடைய ஆட்சி காலத்தில் இந்த மாதங்களை தங்களுடைய உலக வாழ்க்கையில பயன்படுத்திக் கொள்வதற்காக, தங்களுடைய செயல்களை அமைத்துக் கொள்வதற்காக ரசூல்லா அந்த செய்த ஹிஜ்ரத்துடைய நாளை கணக்கிட்டு அதுவும் இந்த முதலாக கணக்கிடப்படுகிறது. ஆக இப்படி வந்து இரண்டு பெரிய நிகழ்வுகளை இந்த மாதத்தில் நாம் பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, மக்காவில் பார்க்குறாங்க. ஐயாமுல் ஜாகிலியான்னு சொல்வார்களே, அறியாமை கால மக்கள் காலம்னு சொல்லுவாங்களே, அந்த காலத்தில் அந்த மக்கத்து குறைஷிகள் என்ன பண்ண சொன்னாங்க தெரியுமா? என்ன பண்ணாங்க தெரியுமா? கான யௌமுன் ஆஷுரா யௌமன், அவர்கள் ஆஷுரா தினத்தில் வந்து நோன்பு வைக்கக்கூடிய தசூமுஹு குரேஷ் ஃபில் ஜாகிலியா, ஜாகிலுடைய காலத்தில் அறியாமை காலத்தில் அந்த குறைஷி மக்கள் செஞ்சாங்க, இந்த 10வது நாள் என்ன நோன்பு வைக்க ஆரம்பிச்சாங்க. அதில் நோன்பு வைக்கக்கூடியதாக இருந்தார்கள். வக்கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமுஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு வைக்கக்கூடியதாக இருந்தார்கள். ஃபலம்மா கதிம மதீனா, ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்த பிறகு சாமஹு, அவர்களும் நோன்பு வைத்தார்கள். வ அமரபி சியாமிஹி, தன்னுடைய சகா தோழர்களுக்கும் அவர்கள் என்ன நோன்பு வைக்கும்படி என்ன செஞ்சாங்க, உத்தரவிட்டாங்க. ஃபலம்மா நசல ரமலான், ரமலான் மாதம் அந்த மாதத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்ட போது என்ன ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மன் ஷாஅ சாமஹு, யார் விரும்புகிறாரோ அவர் நோன்பு வைக்கட்டும். ஆஷுரா தினத்தில் யார் விரும்புகிறாரோ அவர் நோன்பு வைக்கட்டும். வமன் ஷா லா யசுமுஹும், யாருக்கு நோன்பு வைக்கக்கூடிய விருப்பம் இல்லையோ அவர் நோன்பு வைக்காம இருக்கட்டும் சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கு நாம ரமலா மாதத்தில் தான் நோன்பு வைக்கிறோம், அதுதான் நமக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது. ஆனால் ரமலான் மாதத்தில் கடமையாக்கப்படுறதுக்கு முன்னாடி, ரமலான் மாதத்தில் நோன்பு கடமையாக்கப்படுறதுக்கு முன்னாடி இந்த ஆஷுராவுடைய நோன்பு தான் கடமையாக்கப்பட்டு இருந்தது. அப்போ ரசூல்லா மதீனாவுக்கு வந்த பிறகு என்ன, அங்கே ரசூல்லாவும் மக்காவில் இருக்கும்போதே என்ன, குறைஷிகளும் 10வது நாள் நோன்பு வைக்கிறாங்க, ரசூல்லாவும் நோன்பு வைக்கிறாங்க. மதீனாவுக்கு வந்த பிறகு பார்க்குறாங்க, அங்கே யூதர்கள் நோன்பு வைக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் நோன்பு வைக்கிறாங்க. அப்போ இதை பார்க்குறாங்க ரசூல்லா பார்த்துட்டு, கானு யசூமூன ஆஷுரா, அவங்க ரசூல்லா நினைஞ்சாங்க அந்த நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரமலா மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும், ரமலா மாதத்தில் நோன்பு கடையமாக அப்படி நோன்பு வைக்க இருந்தாங்க. ஏன்னா இந்த 10வது நாளில் தான், இந்த புனிதமிக்க முஹர்ரமுடைய நாளில் தான் வக்கான யௌமன் துஸ்தரு ஃபீஹில் காபா, காபாவுடைய அந்த திரைச்சீலை இருக்க, அந்த திரைச்சீலையை அன்னைக்கு தான் மாற்றுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு புனிதமிக்க ஒரு நாள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு முன்னாடி இருந்து அந்த காபாவுடைய திரைச்சீலையை மாற்றக்கூடியவர்களாக இருந்தாங்க 10வது நாளில். அந்த 10வது நாளில் தான் அவங்க நினைஞ்சாங்க நோன்பு வைக்கக்கூடியதாக இருந்தாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மதீனாவுக்கு வந்த பிறகு பார்த்தா அங்கே யாரெல்லாம் நோன்பு வைக்கிறா? யூதர்கள் நோன்பு வைக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் நோன்பு வைக்கிறாங்க. அப்போ ரசூல்லா பார்க்குறாங்க, அவங்கள்ட்ட கேட்குறாங்க, ஏன்ப்பா நீங்கள் நோன்பு வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த யூதர்கள் சொன்னாங்க, நாங்கள் ஏன் நோன்பு வைக்க தெரியுமா? இந்த நாள் இருக்க வஹுவ அலீமுன், இது வந்து மகத்துவமிக்க நாள். வஹுவ யௌம நஜ்ஜல்லாஹு ஃபீஹி மூசா, இந்த நாள் தான், அந்த 10வது நாளில் தான் அல்லாஹ் மூசா நபியை இந்த முஹர்ரம் மாதத்தில் 10வது உடைய நாளில் தான் அல்லாஹ் மூசா காப்பாத்துனான். வஅகரக ஆல ஃபிரௌன், ஃபிரௌனை மூழ்கடிக்கப்பட்ட நாள், ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாள், மூசா நபி வெற்றி கொள்ளப்பட்ட நாள். எனவே ஃபசாம மூசா, மூசா நபி இந்த நாள் நோன்பு வச்சாங்க. எதுக்காக வேண்டி? சுக்ரன் இல்லா, அல்லாவுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மூசா நபி எரிஞ்சாங்க, இந்த நாளில் நோன்பு வச்சாங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாவுக்கு பதிலளிக்கிறாங்க. இந்த முஹர்ரம் மாதத்துடைய இந்த ஆசுராவுடைய பின்னணியை நம்ம வழங்கிக்கிறணும். ஏன் நோன்பு வைக்கணும்னு தெரியணும், காரணத்தோடு நோன்பு வைக்கணும். ஏதோ 4 பேர் ஆசுரா தினம் நோன்பு வைங்க அப்படின்னு சொல்லுவதோடு நம்மளுடைய எண்ணத்தோடு நம்ம நோன்பு வைக்க முடியாது. ஒரு வரலாறு இருக்கிறது, ஒரு பின்னணி இருக்கிறது. அந்த பின்னணியுடைய விளக்கத்தை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நோன்பு வைக்கிறாங்க. அப்படி வைக்கின்ற பொழுது அவங்க சொன்ன காரணம், மூசா வெட்டி கொல்லப்பட்ட நாள், மூசாவை காப்பாற்றிய நாள், ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாள், சத்தியம் மேலோங்கிய நாள், அசத்தியம் அழிக்கப்பட்ட நாள்னு சொல்லி அப்படிப்பட்ட நாளை நாங்கள் சந்தோஷமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக எப்படி மூசா நபி அவர்கள் நோன்பு வைத்தார்களோ அதனால தான் நாங்கள் நோன்பு வைக்கிறோம்னு சொல்லி யூதர்கள் சொன்னாங்க. உடனே ரசூலா சொன்னாங்க, ஆனா அவுலாபி மூசா மின்ஹும், அவர்கள மூசாவுக்கு வந்து நெருக்கமான நாம தான் ரசூலா சொன்னாங்க. இவங்க என்ன அவங்க நெருக்கமாக நோன்பு வைக்கிறது, மூசா நபிக்கு நெருக்கமான நான் தான். எனவே ஃபசாமஹு, ரசூலா நினைஞ்சாங்க அந்த நாளில் நோன்பு வச்சாங்க. அமரபி சியாமிஹி, தன்னுடைய சஹாபாக்களுக்கு சொன்னாங்க நீங்க நோன்பு வைங்க அப்படின்னாங்க. அப்ப இப்படி நோன்பு வைக்கின்ற பொழுது இந்த நாளில் வந்து அவங்க என்ன யூதர்கள் வந்து ஒரு விழாவாக எடுத்தாங்க இந்த நாளில். எந்த அளவுக்குன்னா புகாரி முஸ்லிம் அதில் பார்க்குறோம், ஹதீஸில் பார்க்குறோம். கான யௌமு ஆஷுரா, ஆஷுராவுடைய தினம் என்பது தாவுத்துல் யஹூது ஈதன், யூதர்கள் வந்து விழா கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் எடுத்தாங்க. பொதுவாகவே யூதர்களுடைய அந்த பழக்கம் ஒரு நாள் வந்துருச்சுன்னு சொன்னால் அதை வந்து பண்டிகை நாளாக ஒரு விழா கொண்டாடக்கூடிய நாளாக எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா எந்த அளவுக்குன்னா ஒரு யூதர் வந்து உமர்கிட்ட வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வசனத்தை இறக்கியிருக்கானே, அப்படிப்பட்ட அந்த வசனம் எங்களுக்கு இறக்கப்பட்டா நாங்கள் ஒரு பெரிய விழாவே கொண்டாடி இருப்போம் அப்படிங்காங்க. அது என்ன வசனம்? சூரத்துல் மாயிதால் வரக்கூடிய அந்த வசனம். ரசூல்லா வந்து தன்னுடைய ஹஜ்ஜத்துல் விதாவில் அரஃபாவுடைய மைதானத்தில் அல்லாஹ் இறக்கி அந்த கடைசி வசனம் இருக்க, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும், உங்களுக்காக இந்த மார்க்கத்தை இன்றோடு நிறைவு செய்து விட்டேன்னு சொன்னாங்களே, அப்படிப்பட்ட வசனம் எங்களுக்கு இறக்கப்பட்டிருக்குமானால் நாங்கள் என்ன பெரிய ஒரு விழா மாதிரியே நான் கொண்டாடி இருப்போம். அது அவ்வளவு முக்கியத்துவம் ஒரு வாய்ந்த வசனம் சொல்லி ஒரு யூதர் உமர்கிட்ட சொல்றாங்க. அப்போ அது போன்று இந்த யூதர்கள் வந்து மூசாவை காப்பாற்றிய நாளுக்காக வேண்டி ஒரு ஈதாக ஒரு விழா கொண்டாடக்கூடிய நாளாக அவர்கள் என்ன கொண்டாடி வந்தாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் தான் சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இது என்ன, அவங்க வந்து யூதர்களாச்சே கிறிஸ்தவர்களாச்சே, அவங்க இந்த நாள் நோன்பு வைக்கிறாங்க, நாம நோன்பு வைக்கணுமா என்கிற அடிப்படையில் கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியா அவங்க நோன்பு வைக்கிறாங்களா, அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ரசூல்லா சொல்கிறாங்க, ஃபைதா கானல் ஆமு அல் முக்பிலு வரக்கூடிய வருடம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா என்ன சும்னல் யௌம தாசிவு, 9வது நாளும் சேர்த்து வைப்போம். ஏன்னா ரசூலாவை பொறுத்த வரைக்கும் யூதர்களுக்கு மாற்றம் செய்வாங்க, யூதருடைய வழிகளை புறக்கணிப்பாங்க, நமக்கும் சொன்னாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து அந்த யூதர்கள் வந்து 10வது நாள் மட்டும் நோன்பு வச்சாங்க, அந்த நாளை மட்டும் விழா நாளாக கொண்டாடுறாங்க. அப்போ அதனால அவங்க விழா கொண்டாடுறாங்களா, நீங்கள் நோன்பு வைங்க, அதோடு சேர்த்து வரக்கூடிய வருடம் இன்ஷா அல்லாஹ் உயிரோடாக இருந்தோம்னு சொன்னால் 9ஆம் நாளும் சேர்த்து வைப்போம்னு ரசூல் சொன்னாங்க. ஆனால் அடுத்த வருடம் ரசூல் என்ன செய்யலை, உயிரோடு இல்லை, அவங்க மௌத்தாயிருந்தாங்க. அப்போ இந்த செய்தியை சொல்றதுக்கு காரணம்னா யூதர்களுக்கு மாற்றம் செய்யணும். நிறைய விஷயம் ரசூல் மாற்றம் சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா யூதர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்ன வீசையை வளர்ப்பாங்க, வீசையை கத்தரிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தாடி என்ன செய்வாங்க, அவங்க கத்தரிப்பாங்க. அதனால ரசூலா சொன்னாங்க, நீங்கள் யூதருக்கு மாற்றம் செஞ்சு நீங்கள் மீசையை கத்தரிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் அவங்க தாடிக்கு வந்து சாயம் பூச மாட்டாங்க, நீங்கள் சாயம் பூசி யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்க என்ற அளவுக்கு என்ன யூதர்களுக்கு மாற்றமாக நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த 10வது நாளில் நோன்பு வைக்காம 9ஐயும் சேர்த்து வைங்கன்னு சொல்லி நமக்கு சொன்னாங்க. அப்போ இதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? முஹர்ரம் மாதத்தோடைய பின்னணி இதுதான் பின்னணி. அப்போ மூசா நபியை காப்பாற்றப்பட்டதுனால மூசா நபி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவங்க நோன்பு வைத்தாங்க. அப்போ அதே போன்று தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, நாம அவங்கள விட நெருக்கமானவங்க, யூதர்களை விட மூசா நபிக்கு நெருக்கமானவங்க நாம தான். ஏன்னா மூசா நபி ஒரே இறைவனத்தை வணங்க சொன்னாங்க, அவங்க ஒரு இறைத்துதான் இருக்கிறாங்க. ஆனால் யூதர்கள் அப்படிப்பட்ட கொள்கையில இல்லை. ஆகையால மூசா நபிக்கு நெருக்கமான நான் தான், ஆகவே நாம் வரக்கூடிய 9ஆம் நாள் சேர்த்து 9, 10 2 நாளும் நோன்பு வைப்போம் என்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் அவர்கள் இதனுடைய வரலாற்றை எடுத்து மக்களுக்கு சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு மகத்துவம் மிக்க இந்த முஹர்ரம் மாதத்தில் ரசூல்லா ஒன்று நினைச்சாங்கன்னா நமக்கு நோன்பு வைக்க சொல்லியிருக்கிறாங்க. ரசூல்லாவும் நோன்பு பிடிச்சாங்க 10ஆம் நாளில், வரக்கூடிய மாதத்தில் உயிரோடு இருந்தால் 9 சேர்த்து வைப்போம்னு சொன்னாங்க. நமக்கு நினைஞ்சாங்க நீங்க நோன்பு வைங்க அப்படிங்கிறாங்க. இந்த நோன்பு வைப்பதனால நமக்கு என்ன பயன், என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா அதையும் ரசூல்லா நினைச்சாங்க, நமக்கு சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க, யுகஃபிரு சனத்தல் மாலியா, இந்த 2 நாட்கள் நோன்பு வைப்பது கடந்த வருடத்தின் உடைய அந்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு இருக்கு. ஒரு காரணம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மூசா நபி அல்லாஹ் காப்பாத்ததுனால பிறவுன் அழிக்கப்பட்டதுனால சத்தியம் அசித்தையும் அழிந்து சத்தியம் வென்ற நாள்னால அல்லாவுக்கு நன்றி செலுத்துங்கிற அடிப்படையிலும் நோன்பு வைக்கிறோம். அதே நேரத்தில் இந்த நோன்பு வைப்பதனால நமக்கு என்ன பயன் சொன்னா நம்முடைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுது என்று நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு சொன்னாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தான் நாம் என்ன செய்யறோம், இந்த முஹர்ரம் மாதத்தில் நோன்பு வைக்கிறோம். ஆனால் இன்னைக்கு என்ன, இந்த முஹர்ரம் மாதத்தில் இன்னைக்கு என்ன நிறைய பேர் என்ன செய்றாங்க, இஸ்லாத்துக்கு மாற்றமான மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுறாங்க. எந்த அளவுக்குன்னா, நீ பக்கிரிஸ்தான் வருவாங்க, பார்த்துருப்பீங்க, தலையில் பச்சை தலப்பா, கழுத்தில் ஒரு கொட்டை, ருத்ராட்ச கொட்டை, இதை அடிச்சுட்டு என்ன செய்வாங்க, வந்து கையில் ஒரு மயில் தோகை இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க தான் இந்த வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. இந்த பஞ்சா நடக்க தீ மிதிக்குது, இது யாருடைய கலாச்சாரம்? இஸ்லாத்தில் உண்டா தீ மிதிக்கிறது உண்டா? ரசுல்லா வந்து தன்னைத்தானே வருத்தக்கூடிய வணக்கத்தை அல்ல ஏற்றுக்கொள்ள மாட்டான், அதை கண்டித்து இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன, மாற்று மதத்துடைய கலாச்சாரம் இன்னைக்கு நம்முடைய சமூகத்தில் பூந்து விட்டது. இஸ்லாத்தை கெடுப்பதற்காக வேண்டி, இஸ்லாத்தை கலங்க ஏற்படுத்துவதற்காக வேண்டி இது போன்ற ஷியாக்களுடைய மூலமாகவும் ஈதருடைய மூலமாகவும் நம்முடைய மார்க்கத்தில் என்ன கலங்க ஏற்படுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கிறத பார்க்கிறோம். இதற்கும் பஞ்சா எடுக்கிறாங்களா, இதற்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த பஞ்சான்னு சொன்னால் 5 பேர், அதனால தான் பார்ப்போம் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரெல்லாம் பஞ்சாயத்து தலைவர் இருப்பாங்க. பஞ்சாயத்துன்னு சொன்னால் 5 பேர் இருப்பாங்க, தலைவர், செயலாளர், பொருளாளர் அப்படின்னு சொல்லி என்ன 5 பேர் இருப்பாங்க. பஞ்சாப்னு ஒரு ஊர் இருக்கே, ஏன் அங்கே பஞ்சாப்னு பேர் வந்துச்சு? 5 ஆறுகள் அங்கே ஓடுது, அதெல்லாம் பஞ்சாப். அப்போ இது போன்று அந்த 5 நபர்களை, நபிகள் நாயகம் அவர்களையும் அலி அலி அவர்களையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களையும் ஹசன் ஹுசைன் அலி அவர்களையும் முக்கியத்துவமாக கொடுத்து அல்லாஹ்வுக்கு ஈக்குவலாக அல்லாஹ்வுடைய இடத்துல வைத்து ரொம்ப முக்கியமானவர்கள் என்கிற அளவுக்கு என்ன அந்த கையை வெள்ளியினால் செஞ்சு ஊர்வலமாக வருவாங்க. பஞ்சாப் அன்னைக்கு இந்த இந்துக்கள் எப்படி சப்ரம் இழுப்பாங்களோ அது போன்று என்ன அந்த மாற்று மத கலாச்சாரத்தை அப்படியே பின்பற்றுவாங்க. அப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால் சிரிக்க வைக்கக்கூடிய காரியங்கள் இருக்கு. அது மட்டுமல்ல மாற்று மதத்துடைய கலாச்சாரமும் இருக்கு. அப்போ இதையெல்லாம் வந்து இன்னைக்கு ஷியாக்கள் தூக்கி பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த 5 பேர் தான் காரணம். அலி அலி இது ரசூல்லாவை இவங்க தான் மெயின், மற்ற யாரையும் நம்ப மாட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து இஸ்லாத்தை பேரில் கெட்ட பேர் உண்டாக்கணுங்கிற அடிப்படையில் தான் இந்த ஷியாக்கள் என்ன செஞ்சாங்க, இந்த பஞ்சாப் ஒன்று எடுக்கிறாங்க. ஆனால் முஹர்ரமாத்துடைய சிறப்பு மக்களுக்கு சொல்லப்படுறது கிடையாது. இந்த முஹர்ரமாதம்னு சொன்னால் நம்முடைய தாய்மார்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அதில் வந்து 2 நோன்பு வைக்கணும். ஏன் நோன்பு வைக்கணும்? அந்த ஹுசைன் ஹசன் வந்து கொல்லப்பட்ட அந்த நாள், கர்பலா யுத்தம் ஏற்பட்ட நாள், அவங்களுக்கு துக்கம் அனுசரிக்காக வேண்டி நம்ம நோன்பு பிடிக்கணும். அவர்கள் அந்த துக்கத்துடைய நாளாகத்தான் நாம் என்ன செய்கிறோம், அந்த என்ன நோன்பு வைத்து அந்த என்ன செய்ய, உடம்புல தம்முடைய உடம்புல சாட்டையால் அடித்துக் கொள்வது, கத்தியால் கிழிச்சுக்கிறது, தீயில இறந்துக்குவது, இது போன்ற செயல்களை செய்கிறாங்க. ஆகவே இதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. முஹர்ரம் சொன்னால் அது மூசாவுடைய வரலாறு தான். முஹர்ரம் என்று சொன்னால் அது மூசாவை வெற்றி கொள்ளப்பட்ட நாள் தான். அப்போ அந்த அளவுக்கு மூசாவுடைய பிரச்சாரமும் நபிகள் நாயகனுடைய பிரச்சாரமும் ஒத்திருக்கிறத பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், எந்த அளவுக்கு மூசா நபி அவர்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ் எனக்கு வழிகாட்டுவாங்க, என்ன இன்ன மை ரப்பி, என்னுடைய இறைவன் சயஹ்தீனி, எனக்கு வழிகாட்டுவான். ஒரு தருமமான ஒரு சங்கடம், தப்பிக்க முடியாதோ என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வை நமக்கு பாடம் இருக்குது, படிப்பு இருக்குது. அவளை மீது அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து நீங்க பயப்படாதங்க, நீங்க வருத்தப்படாதங்க, அல்லாஹ் நம்மளை காப்பாதுன்னு சொன்னாங்க. அதே போன்று தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த ஹிரா குகையில் இருக்கின்ற பொழுது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போகும்போது தன்னோட கூட இருந்த அபூபக்கர் அவர்களும் பயந்தாங்க. இன்னும் எதிரி வந்துட்டானே, அவன் குனிஞ்சு பார்த்துட்டா நம்மளை மாட்டிக்கிறோமேன்னு சொல்லி பயந்தாங்க. அப்பவும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பயப்படாதங்க, அவன் நம்மளோடு அல்லாஹ் இருக்கான். இன்ன மான அல்லாஹ், அல்லாஹ் நம்மளோடு இருக்கிறான், நம்ம ரெண்டு பேர் மட்டும் இல்லை, மூன்றாவதாக அல்லாஹ் இருக்கான்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஃபிரௌனத்தில் போய் மூசா நபி அந்த பனி இஸ்ராயீல் மக்களை விடுவிக்கின்றக்கூடிய சமயத்தில் ஃபிரௌனத்தில் போய் சத்தியத்தை எடுத்து சொன்னாங்க. நீ வந்து அல்லாஹ்வுடைய அந்த அறிவுரையை ஏற்றுக்கொள், பனி இஸ்ராயீல் மக்களை கொடுமைப்படுத்தாத என்னோட அனுப்பி விடுன்னு சொல்லும்போது அதே மாதிரி நபியாஸ் அவர்கள் செஞ்சாங்க, சஃபா என்கிற ஒரு மலை மீது ஏறி மக்களை அழைத்து அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சாங்க. சஃபா மலையில் ஏறின்னு ஒரு காலை பொழுதுல அழைக்கிறாங்க. மக்கள் எல்லாம் அந்த சத்தத்தை கேட்டு ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடி இருக்கக்கூடிய சமயத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? இந்த மலைக்கு பின்னாடி இருந்து ஒரு படை உங்களை தாக்க வருதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா அப்படிங்கும் போது நிச்சயமாக நம்புவோம். அதை எப்படி நாம நம்பாம இருப்போம்? நீங்க தான் உண்மையாளராச்சே, நீங்க பொய் சொல்றதை உங்களை பார்த்ததில்லையே அப்படின்னு சொல்லும்போது உடனே நபிகள் நாயகம் சொன்னாங்க, நான் மௌத்தானதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, நம்மளுடைய இறைவன் ஒரு இறைவன் தான், அவனை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும், கடைப்பிடிக்கணும் என்று சத்தியத்தை அங்கே எடுத்து உரைக்கின்ற பொழுது அங்கே யார் இருந்தா? அபுலஹப் இருந்தான். அபுலஹப் இருந்து அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இதுக்குத்தான் எங்களை அழைத்தாயா? தப்பன் லக்க, நீ நாசமா போ. யார? அல்லாஹ்வுடைய தூதரை தன்னுடைய சகோதரருடைய மகன் கூட பார்க்காம என்ன தப்பன் லக்க அப்படின்னு சொல்லி என்ன இதுக்கு தான் அலிஹாத ஜமாத்தனா, இதுக்குத்தான் எங்களை ஒன்று கூட்டினாயா என்று அல்லாஹ்வுடைய தூதர் நாசமா போட்டுங்கிற அளவுக்கு அங்கே சொன்னான். உடனே ஃபஅன்ஸலல்லாஹ், அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்கி தப்பத் யதா அபி லஹபி வதம், அவர் நாசமாக போகக்கூடாது, நீ தான் நாசமாக போகணும்னு சொல்லி அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வசனத்தை இறக்குனான். அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பிரச்சாரமும் மூசா நபியுடைய பிரச்சாரமும் சில ஒத்திருக்கு. அதில் இப்போ அந்த ஹிரா குகையில் சொன்னாங்களே, அதில் என்ன பாடம் இருக்கிறது? ரசூலுல்லாஹ் தனியாளாக இருந்து கொண்டு மக்களை பிரச்சாரம் பண்ணாங்க இல்லையா, தன்னுடைய குடும்பத்தாருக்கு மார்க்கத்தை எடுத்து சொன்னாங்களே, எந்த கூடையில கூட யாரும் இல்லை, தனியாளாக நின்று மக்களை தன்னுடைய உறவினர்களை தன்னை ஊர்க்காரரை அச்சமுட்டு எச்சரிக்கை செய்கிறாங்க. அதே போன்று மூசா நபியும் எந்த துணை இல்லாமல் ஃபிரௌன்ட்ட போய் என்ன அச்சமுட்டி எச்சரிக்கை செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய அந்த சத்தியத்தை எடுத்து சொல்கிறாங்க. அதே போன்று நபியாஸ் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த ஹிரா கோயில் இருக்கும்போது நம்பிக்கை இழக்கலை, நம்ம மாட்டிக்கிறோம், எதிரே நெருங்கிட்டாப்ல சுரக்காய்ங்கிறவன் நெருங்கிட்டா குதிரையில் வந்து மக்களுக்கு காஃபிர்கள் உங்களுக்கு சிவப்பு ஓட்டம் கிடைக்கும், 100 ஒட்டகம் கிடைக்கும்னு சொன்ன ரசூலுல்லாவை தேடி வந்து வர்றாங்க. உயிரோடவோ பணமாவோ கொண்டு வந்தால் 100 ஒட்டகம் கிடைக்கும்னு சொன்ன உடனே அப்படியே என்ன தேடி வந்தான். அப்படி இருக்கக்கூடிய தருவாயில தான் அபூபக்கர் அவர்கள் என்ன பயந்தாங்க, இன்னைக்கு மாட்டிக்கிடுவோம், கோயிலை குனிஞ்சு பார்த்தா இன்னைக்கு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஆனால் அவங்க வருத்தப்பட்டதுல என்ன, அவங்க உயிரை பற்றி அவங்க கவலைப்படலை. அபூபக்கரை பொறுத்த வரைக்கும் அவங்க உயிரை அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு ஏதாவது வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கவலைப்படாத, நம்மளோடு அல்லாஹ் இருக்கிறான், நம்ம இரண்டோர் மட்டுமல்ல நம்மளோட மூன்றாவதாக அல்லாஹ் இருக்குன்னு சொல்லி ஒரு தைரியத்தை சொன்னாங்க. அப்போ இது போன்ற தைரியத்தை தான் மூசா நபி அவர்கள் தன்னுடைய சகாக்களுக்கு சொன்னாங்க, கவலைப்படாதாங்க, அல்லாஹ் இருக்கிறான், அவன் நமக்கு வழிகாட்டுவான்னு சொல்லி. அப்போ இதுதான் இந்த முஹர்ரம் மாதத்துடைய வரலாற்று பின்னணி. ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றில் எப்படி வந்து ஒரு முக்கியத்துவம் வளர்ந்த நம்பிக்கை வைத்திருந்தாங்களோ, தவக்கலத்தை வைத்து இருந்தாங்களோ, அது போன்று மூசா நபி அவர்கள் வலுவான நம்பிக்கையை வைத்து ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய படைக்கும் எதிராக பிரச்சாரம் செய்தார்கள். அதில் வெற்றியும் கண்டார்கள், அல்ல வெற்றியும் கொடுத்தான். அந்த வெற்றிக்காக வேண்டிதான் இந்த முஹர்ரம் மாதத்தில் நாம் என்ன செய்யறோம், ஆஷுரான்னு சொல்லி 10வது நாள் என்று நாம் நோன்பு வைக்கிறோம். அது யூரலுக்கு மாற்றமாக 9, 10 நோன்பு வைக்கிறோம். இந்த நோன்பு வைப்பதனால நம்முடைய கடந்தவருடைய பாவங்களை மன்னிக்கப்படுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுதான் இந்த முஹர்ரம் மாதத்துடைய பின்னணி என்பதை நாம் விளங்கி கொண்டு நம்முடைய வாழ்க்கையில இது போன்ற இந்த நோன்புகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதாவது 16, 17 செவ்வாய் 2 நாட்கள் இந்த முஹர்ரம் மாதத்துடைய 9, 10 வருது. அதில் நாம் நோன்பு வைத்து நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அப்படி மன்னிக்குவதற்கு வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்துருவானாக. வாஹர் இந்த வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.